ஆலமரமும் ஒட்டுண்ணியும். ஒரு பெரிய காட்டில் ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் இருந்தது. அந்த மரம் பல நூறு ஆண்டுகளாக அங்கிருந்தது. கடும் வெயிலிலும் மழையிலும் அந்த ஊர் மக்களுக்கு நிழல் தந்தது. அந்த மரம் வளர்வதற்காக பல கஷ்டங்களை சந்தித்தது. அதன் விழுதுகள் ஒவ்வொன்றும் மக்களின் தேவைகளுக்காக போராடி பூமிக்குள் இறங்கியவை. மக்கள் அந்த மரத்தையே தங்கள் தெய்வமாக நம்பினார்கள். அப்போது அந்த மரத்தின் கிளை ஒன்றில் திடீரென ஒரு ஒட்டுண்ணி கொடி முளைத்தது. அந்த ஒட்டுண்ணி அந்த மண்ணில் வேர் விடவில்லை, வெயிலில் காயவில்லை. ஆனால் அது பார்ப்பதற்கு பளபளப்பாகவும் கவர்ச்சியாகவும் இருந்தது. அந்த ஒட்டுண்ணி மரம் முழுவதும் படர்ந்து அங்கிருக்கும் பறவைகளிடம் சொல்லியது, பாருங்கள், இந்த ஆலமரம் பழையது. இதில் பல கிளைகள் ஒடிந்து கிடக்கின்றன. நான் புதியவன், நான் அழகானவன். என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு புதிய உலகத்தை காட்டுவேன். மக்கள் மற்றும் பறவைகள் அந்த புதிய பளபளப்பை பார்த்து ஏமாந்தார்கள். ஆலமரத்தின் பல கால உழைப்பை மறந்துவிட்டு அந்த ஒட்டுண்ணிக் கொடியை கொண்டாடத் தொடங்கினார்கள். விளைவு, அந்த ஒட்டுண்ணிக்கு அதிகாரம் கிடைத்தது. அதிகாரம் கிடைத்த அடுத்த நிமிடம் அந்த ஒட்டுண்ணி தன் சுயரூபத்தை காட்டியது. அது எந்த ஆலமரத்தின் மீது படர்ந்ததோ அதே மரத்தின் சத்துக்களை உறிஞ்சத் தொடங்கியது. தன்னை வளர்த்த மண்ணையும் மக்களையும் அது மதிக்கவில்லை. தனக்கு தோதான வெளியூர் பறவைகளை மட்டும் அழைத்து வந்து அங்கிருந்த பத்திரிகையாளர்களையும் ஊர் பெரியவர்களையும் அசிங்கப்படுத்தியது. மக்கள் அப்போதுதான் உணர்ந்தார்கள், ஆலமரம் அடி வாங்கி உதை வாங்கி நமக்காக நின்றது. ஆனால் இந்த ஒட்டுண்ணியோ உழைக்காமல் வந்து நம்மையே அழிக்கப் பார்க்கிறது என்று. ஆனால் அதற்குள் காலம் கடந்துவிட்டது. பல ஆண்டுகள் சிறை சென்று அடி வாங்கி மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்தவர்களை ஒரு வருட பேச்சில் கவரும் நேற்று வந்தவர் வீழ்த்துவது ஜனநாயகத்தின் பலவீனம். உழைக்காமல் பதவிக்கு வருபவர்களுக்கு மக்கள் மீதோ ஜனநாயகத்தின் மீதோ மரியாதை இருக்காது. அவர்கள் அதிகாரத்தை பழிவாங்க மட்டுமே பயன்படுத்துவார்கள். தன் நாட்டு மக்களையும் பத்திரிகையாளர்களையும் நம்பாத ஒரு தலைவர் நீண்ட காலம் நிலைக்க முடியாது. மக்களே, வெறும் கவர்ச்சியான பேச்சையும் விளம்பரத்தையும் பார்த்து ஏமாறாதீர்கள். உங்களுக்காக பல ஆண்டுகள் களத்தில் நின்று ரத்தம் சிந்தியவர்கள் யார்? உழைக்காமல் வந்து இன்று உங்களை ஆள நினைப்பவர்கள் யார் என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள்.